சீலை இல்லைன்னு சித்தி வீட்டுக்கு போனாளாம், அவ ஈச்சம்பாயை கட்டிக்கிட்டு எதிரில் வந்தாளாம். அதாவது ஒரு பெண் அவளுக்கு அடிப்படை தேவையான உடை இல்லைன்னு தன் சொந்தக்காரங்கிட்ட போகிறா. ஆனால் அவங்களே வறுமையில் இருக்காங்க, சரியான உடை இல்லாமல். இப்படி தான் சில நேரத்தில் நமக்கு தான் அதிக கஷ்டம் நினச்சிட்டு நம்ம அடுத்தவங்கள கஷ்டப்படுத்துகிறோம். ஆனால் அவங்களுக்கு நம்மளை விட கஷ்டங்கள் அதிகமாக இருக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறது இல்லை. சில நேரம் யாராவது நமக்கு உதவி செய்யலைன்னா இவங்க இதை கூட செய்ய மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு நம்ம சபிப்போம். ஆனால் அவங்க என்ன சூழ்நிலையில் இருக்காங்க, என்ன பிரச்சனையை சந்திச்சிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்காம புரிஞ்சுக்காம அனாவசியமாக பேசிடுறோம். நம்ம உதவி கேட்குறவங்க கிட்டேருந்து நம்ம அதிகம் எதிர்பார்க்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் அவங்களால நமக்கு உதவி செய்ய முடியுமா அப்படின்றத யோசிச்சுட்டு உதவி கேட்கணும்.